ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்குமே எனது பெஸ்ட்டு விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். அவர்கள் இன்று இன்று லைஃப்பில் எப்படி இருக்காங்களோ அதேமாரி பல மடங்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஹார்ட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, என்னையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். என்னையை பற்றினா என்னோடய சொந்த பந்தம் எல்லாம் எப் இந்த பதிவு யாருக்காகனா எங்களோட சொந்த பந்தத்துக்காக. சொந்த பந்தம்னு சொன்னது உறவுகளே உங்களாம் இல்லை, நம்மளுக்குன்னு கூடயே பிறந்திருப்பாங்கள்ல, கூட பிறந்து நம்ம சித்தி பெரியப்பா பெரியப்பா எல்லாம் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு நிறையா பேர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் அவங்க கண்ணுக்கெல்லாம் நம்ம தெரிய மாட்டோம். என்ன எப்படி இருக்காங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருந்திருக்கோம். ஒரு மாதம் வாடகை கொடுக்க முடியாமல் கூட நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். அப்போல்லாம் அவங்க கண்ணுக்கு எது நம்ம தெரிய மாட்டோம். இப்போ ஏதாவது ஒரு வழியை நான் ஒரு ஸ்டெப்பு ஒரு படி மேலே வந்துட்டு நல்லா இருக்கும்போது மட்டும்தான் வயிற்றெல்லாம் எரியும் போல், எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கெல்லாம். இப்போ நான் வீடியோ போடுறேன்னா அதுக்காண்டி வீடியோ போடுறாளாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியுறதுங்களாம். அப்புறம் எங்கள் அம்மா வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்து பார்த்துட்டு சிரிச்சிருப்பாங்க நம்மளுக்கு. என் வீடியோ பார்த்துட்டு அதுக்கு வீடியோ பார்த்து மெச்சிக்க சிரிச்சுக்க அப்படின்னு சொன்னிச்சான் எங்கள் சித்தி. எதுக்கும் உதவாத சித்தி. ஏன்னா அப்படி வயித்தெரிச்சப்பட்டு போய் கிடக்குதுங்க. என்னத்த சொல்கிறது. அதான் நம்ம கஷ்டப்படும் பொழுது கண்ணுக்கே தெரியாது மட்டும். நம்ம நல்லா வந்ததுக்கப்புறம்தான் அதுங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சப்பட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகிறது. ஒருத்தவங்க நல்லா இருக்கும்போது பொறாமையாக இருக்கும் உங்களுக்கு. நான் வீடியோ போடுறது அதுக்கு எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. உன்னை யார் பார்க்க சொன்னா, பார்க்காத போ. ஆனால் நாங்கள் என்ன சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்படும் போதெல்லாம் நீ வந்து கொடுத்து உதவுனியே, அதனால் நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க. ஒரு வருஷங்க நான் நைன்த்து படிக்கும்போது ஹாஸ்டலில் இடம் கிடைக்கலன்னு ஒரு வருஷம் எங்கள் சித்தி வீட்டில் போய் எங்கள் அம்மா விட்டுச்சுங்க. ஒரு வருஷம் மட்டும் வீட்டில் இருக்கட்டும், இங்கே படிக்கட்டும், அடுத்த வருஷம் தான் ஹாஸ்டலில் சீட்டு தருவாங்களாம், இடம் தருவாங்களாம் அப்படின்னு. ஏன் எனக்கு ஹாஸ்டலில் இடம் கிடைக்கலன்னா, ஒரு ஃபேமிலியில் வந்து ரெண்டு பேர் தாங்க வந்து ஃப்ரீ ஹாஸ்டலில் வந்து சீட்டு தருவாங்க. Free hostel. எனக்கு எங்கள் வீட்டில் ஆல்ரெடி எங்கள் அக்காவை தாங்க ரெண்டு அக்காங்க ஹாஸ்டலில் படித்தாங்க. எனக்கு வந்து இடம் கிடைக்கல. நான் மூணாவது போய் நைன்த்து சேரும்போது எனக்கு ஹாஸ்டலில் இடம் கிடைக்கல. என்னென்னா டுவெல்த்து முடிச்சு இன்னொரு அக்கா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சீட்டாங்க. அந்த ஒரு வருஷம் கொண்டு போய் விட்டுச்சு எங்கள் அம்மா. ஏன்டா போய் விட்டுச்சுன்னு தெரியல. ஒரு வருஷம் நான் படாத பாடு கஷ்டம் கஷ்டம்லாம் அப்படி பட்டிருக்கேன். எங்கள் அம்மா என்னை போய் ஒரு வீட்டு வேலை பார்த்து போய் படிச்சுக்கடின்னு சொல்லி விட்டுருந்தா கூட ஒரு வருஷத்தில் நான் நல்லா இருந்திருப்பேன்.
ஒரு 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 வேளை சோறு திங்கிறதுக்கு அதுக்கிட்டலாம் அவ்வளோ திட்டு வாங்கணும், அவ்வளோ கூடி வேலை. அப்படி என்னை வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருச்சு நைன்த்து படிக்கும் போதெல்லாம். அப்படியாப்பட்ட சித்தி அதெல்லாம். போட்டுக்கிறதுக்கு கூட அந்த வருஷம் நான் சின்ன பிள்ளையிலலாம் துணி நல்ல துணியே இருக்காது, கிழிஞ்சிருக்கும் பாவாடையெல்லாம். ஒரு நாலஞ்சு தடவை கூட கிழிஞ்சிருக்கும். அதெல்லாம் தைச்சி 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 கூட நான் போட்டுட்டு அவங்க வீட்டில் இருந்திருக்கேன். ஒரு துணி, ஒரு பாவாடை, ஒரு சட்டைக்கு கூட அங்கே வீட்டில் விதி இல்லை எனக்கு. எடுத்து ஒரு துணி கூட எனக்கு எடுத்து கொடுத்தது இல்லைங்க. அவ்வளோ வேலை வெட்டி நான் பார்த்துருக்கேன் அவங்க வீட்டில், அவ்வளோ க கஷ்டப்பட்டிருக்கேன். அதெல்லாம் இன்னமும் என் மைண்டில் தான் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, மறக்க முடியலை. ஏன்னா அவங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை இல்லைனாலும் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, அவங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. ஏன் இப்படி ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் இப்படி போட்டிருக்க, இப்படி ஏன்டி தைச்சிட்டு இருக்க, அவள் ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிடின்னு கூட சொல்கிறதுக்கு வாய் இல்லை. இப்போ நான் வீடியோ போடுறேன்னா அதுக்கு சிலுத்துக்கிட்டு போகுது. பார்த்துக்கோங்க எப்படியாப்பட்ட உறவுன்னு. நான் மூணு வயசுலேயே அப்பா இல்லாமல் வளர்ந்தேன். நான் மட்டும் இல்லை, என்னோட பிறந்தவங்க மொத்தம் ஏழு பேர். எல்லாருமே வந்து எனக்கு மூணு அஞ்சு ஏழு இப்படி எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வயசு டிஃப்ரெண்ட்டு. மொத்தம் ஏழு பேர். ஏழு பேருமே பொம்பளை பிள்ளைங்க தான். அப்பா இல்லாமல் எங்கள் அம்மா அப்படி கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துருக்கு. வளர்த்து இந்த நிலைமைக்கு நாங்கள் ஆளாயிருக்கோம். அப்போல்லாம் எங்களை சொந்த பந்தம்லாம் யாரும் எங்களை வந்து கொடுத்து உதவலை. இப்படி அக்கா பிள்ளைங்க தங்கச்சி பிள்ளைங்க இப்படி நம்ம சொந்த பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டு கிடக்குதே அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு யாரும் ஒரு அஞ்சு பைசா கொடுத்து உதவலை. ஆனால் பாருங்கள், இப்போ நாங்கள் எல்லோரும் நல்லா தான் இருக்கோம். அப்போ அவங்க கொடுத்து உதவி உதவிருந்தால் கூட பரவாயில்ல, உதவாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களை எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கு, படிக்க வச்சிருக்கு. உறவுக்காரங்களாம் சும்மா சொந்தம்னு சொல்லிக்க பேருக்கு மட்டும்தான் உறவு, மற்ற எதுக்குமே எங்கள் சைட்லலாம் சொந்தமெல்லாம் வேஸ்ட்டுங்க. நம்ம கஷ்டப்படுற காலத்தில் யார் கணக்கு நம்ம தெரியவே மாட்டோம். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் பழி சொல்கிறதுக்கு என்ன இப்படி இருக்கலாமே அப்படி இருக்கலாமேன்னு சொல்லிக்கிறதுக்கு தான் ஆள் எங்கள் இதில். எங்கள் சொந்த பந்தத்தில் மட்டும் சொல்கிறேன், உங்கள் இதுலலாம் வந்து நல்லா தான் வச்சுருப்பாங்க. நானாக கல்யாணம் ஆனப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். சாப்பிட்றதுக்கு ஒரு மாதம் வாடகை கொடுக்க கூட பிள்ளை பிறந்தப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிள்ளைங்களாம் நாங்கள் தான் வச்சு வளர்த்தோம். அப்போக்கெல்லாம் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து கூட போட்டதில்லை என் சொந்த பந்தம். அப்படியே இருக்குங்க. இப்போல்லாம் வந்து நையாண்டி நக்கல் இப்போ பேசிக்கிட்டு தெரியுங்க. வீடியோ போடுறாளாம், அது பண்ணிக்கிட்டு திரியிறாளாம், இது பண்ணிக்கிட்டு திரியிறாளாம். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? தப்பாக வீடியோ போட்டானா, இல்லை அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருந்தேனா, இல்லை எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட்டை தாண்டி போனால் தான் என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு தெரியும். நாங்கள்லாம் அந்த அளவுக்கு புத்தி இல்லாதவங்களா? ஆ சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும்.